Hindi வொக்காபுலரியில்
வார்த்தை விளையாட்டு word Play शब्द का खेल. அங்க் அங்கு. அங்குனா நம்பரு, அங்குனா உடல் உறுப்பு. அசல் அப்படின்னா உண்மை, அச்சல் அப்படின்னா அசையாத. அந்தர்னா உள்ள, அந்தர்னா வித்தியாசம். ஆதினா முதலியன, ஆதி அப்படின்னா நோய், டிசீஸ். உதர் அப்படின்னா வயிறு, உதர் அப்படின்னா அங்கே. ஔஷத் அப்படின்னா சராசரி, ஔஷத் அப்படின்னா மருந்து. கிருத்துக்ஞ அப்படின்னா நன்றியுள்ள, கிருத்துக்ன அப்படின்னா நன்றி அல்லாத.
கிரஹ்.
அப்படின்னா கிரகம், கிருஹ் அப்படின்னா வீடு. கிரஹ் அப்படின்னா கிரகம், கிருஹ் அப்படின்னா வீடு. பீட்னா முதுகு, பீட் அப்படின்னா அடி. பாரி அப்படின்னா கனமான, பாரினா முறை. மாதானா தாயார், மாத்தா அப்படின்னா நெத்தி. பாக் அப்படின்னா ஓடுறது, பாக்னா தோட்டம்.